வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் கணபதி துதி விநாயகர் பேரில் ஒரு அருமையான பாடலை பாடலாம். இந்த பாடல் வந்து நம்ம எப்போ பாடணும் அப்படின்னா, நம்ம சதுர்த்தி தினம் அன்று பாடலாம். மற்றும் நம்ம விநாயகருக்கு எப்போல்லாம் பூஜை செய்கிறோமோ அப்போது இந்த பாடலை பாடலாம். நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். அதாவது கணபதி துதி, கணபதி பேரில் வந்து நம்மளுடைய சேனலில் பல பாடல்கள் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஒரு புதுமையான ஒரு அருமையான பாடல் பாட போகிறோம். அதாவது விநாயகர் பூஜை செய்யும் பொழுது முதன் முதல் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு நம்ம பூஜை செய்யும் போதெல்லாம் இந்த பாடலை பாடி நாம் விநாயகர் பெருமானை மகிழ்வித்து பாடிட்டு நாம் அதன் பிறகு நம்முடைய மற்ற அனைத்து பூஜை புனஸ்காரங்களும் நம்ம செய்யலாம். அதாவது சதுர்த்தி தினமன்று கோவில்லையும் பாடலாம், வீட்லேயும் பாடலாம். விநாயகர் சதுர்த்தி மற்றும் சங்கடஹர சதுர்த்தி, நம்ம துன்பங்களை நீக்கும் சங்கடங்களையெல்லாம் நீக்கும் சங்கடஹர சதுர்த்தி அன்றைய தினத்தில் நம்ம இந்த பாடலை பாடி நாம் விநாயகர் பெருமானை மகிழ்வித்து நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கலாம். சரி, நம்ம இப்போ இந்த பாடலில் போகலாம் வாங்க.
உங்கள்கிட்ட விநாயகர் துதி புஸ்தகம் இருந்ததுன்னா அந்த புக்கிலேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். விநாயகர் பாடல் அப்படின்னு கடையில் கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா கோவில் கடையில் கிடைக்குதுங்க. அங்கே கேட்டு வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு இந்த புக்கு கிடைக்கும். கோவிலில் நம்ம பாடலாம். இது பாடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. எல்லா பாடல்களும் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த பாடல் வந்து கண கண கணநாதா அப்படின்னு ஆரம்பிக்குது. இந்த பாடலை தான் நம்ம இப்போ பாட போகிறோம். என் கூடவே இதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. புக்கு வச்சுருக்கவங்க புக்கை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதோடு சேர்ந்து நீங்களும் சேர்ந்து பாடுங்க. இப்போது கண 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 கணநாதான்ற பாடல் தான் நம்ம பாட போகிறோம். வாங்க நம்ம இப்போ பாடலாம். கண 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 கணநாதா கஜமுக ரூபா கணநாதா, கண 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 கணநாதா கஜமுக ரூபா கணநாதா, கண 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 கணநாத மூஷிகவாகன கணநாத கண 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 கணநாத மூஷிகவாகன கணநாத மோதக பிரியனே கணநாத பார்வதி தனயா கணநாத மோதக பிரியனே கணநாத பார்வதி தனயா கணநாத பக்தரை காப்பாய் கணநாத சம்பு குமார கணநாத பக்தரை காப்பாய் கணநாத சம்பு குமார கணநாத சங்கடம் தீர்ப்பாய் கணநாத சண்முக சோத்ரா கணநாத சங்கடம் தீர்ப்பாய் கணநாத சண்முக சோத்ரா கணநாத சரணம் உன் பாதம் கணநாத ஐயப்பன் சோதர கணநாத சரணம் உன் பாதம் கணநாத ஐயப்பன் சோதர கணநாத அன்புடன் வருவாய் கணநாத விக்ன விநாயக கணநாத அன்புடன் வருவாய் கணநாத விக்ன விநாயக கணநாத பாதம் நமஸ்தே கணநாத பாதம் நமஸ்தே கணநாத பாதம் நமஸ்தே கணநாத பாதம் நமஸ்தே கணநாத கண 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 கணநாத கஜமுக ரூபா கணநாத கண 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 கணநாத கஜமுக ரூபா கணநாத கண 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 கணநாத மூஷிக வாகன கணநாத கண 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 கணநாத மூஷிக வாகன கணநாத மோதக பிரியனே கணநாத பார்வதி தனய கணநாத மோதக பிரியனே கணநாத பார்வதி தனயா கணநாத பக்தரை காப்பாய் கணநாத சம்பு குமார கணநாத பக்தரை காப்பாய் கணநாத சம்பு குமார கணநாத சங்கடம் தீர்ப்பாய் கணநாதா, சண்முக சோத்ரா கணநாதா. சங்கடம் தீர்ப்பாய் கணநாதா, சண்முக சோத்ரா கணநாதா. சரணம் உன் பாதம் கணநாதா, ஐயப்பன் ஜோத்ரா கணநாதா. சரணம் உன் பாதம் கணநாதா, ஐயப்பன் ஜோத்ரா கணநாதா. அன்புடன் வருவாய் கணநாதா, விக்ன விநாயக கணநாதா. அன்புடன் வருவாய் கணநாதா, விக்ன விநாயக கணநாதா. பாதம் நமஸ்தே கணநாதா, பாதம் நமஸ்தே கணநாதா. பாதம் நமஸ்தே கணநாதா, பாதம் நமஸ்தே கணநாதா.
அதாவது இந்த விநாயக பாடல் வந்து இது ஒரு பஜனை பாடல்னே சொல்லலாம். அதாவது விநாயக பெருமானுடைய பஜனை பஜனை பாடல், பஜனை கோஷமுடன் நம்ம பாடுகிறோம். ரொம்ப அருமையான பாடல் இது. அதாவது மோதக பிரியனே கணநாதா, மோதகம்னா கொழுக்கட்டை, கொழுக்கட்டை பிரியவனே கணநாதா விநாயக பெருமானே, பார்வதி தனையா கணநாதா, பார்வதி பார்வதியுடைய புதல்வனே கணநாதா, எங்களுடைய சங்கடங்களை தீர்ப்பு தீர்த்து வைப்பாய் கணநாதா, எங்களுடைய துன்பங்கள் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பாய் கணநாதா. சரணம் உன் பாதம் கணநாதா, அதாவது உன்னை நான் சரணடைகிறேன், உங்களுடைய பாதத்தை நான் வணங்குகிறேன், சேவி தொழுகிறேன். அன்புடன் வருவாய் கணநாதா, அன்புடன் நீர் இங்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் இல்லத்திற்கு வாங்க, வருவை த வருகை தருவாய் கணநாதா. விக்ன விநாயகா கணநாதா, விக்னங்களை பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கின்ற கணநாதா, உங்களுடைய பாதத்தை பாத மலரை நாங்கள் துதிக்கிறோம். நமஸ்தே கணநாதா, நமஸ்கரிக்கிறோம், துதிக்கிறோம் கணநாதா அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதாவது விநாயக பெருமானை போற்றி புகழ்கின்ற பாடல் மற்றும் நாம் வந்து நம்முடைய துன்பங்களை நீக்க வேண்டும், எங்கள் இல்லம் தேடி நாங்கள் பூஜை செய்கின்ற இடத்தில் ஓடி வருவாய் என்று நாம் விநாயக பெருமானை வேண்டிக் கொண்டு நாம் நமஸ்கரித்து அவரை துதித்து பாடுகின்ற பாடல்தான் இந்த பாடல்.
எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. கன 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 கணநாதா. இந்த பாடல் வந்து நம்ம கோவில்லையும் பாடலாம். அதாவது விநாயகர் பூஜை பண்ணுவாங்க இல்லையா, கோவிலில் எப்படியும் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போது அந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு இந்த பாடலை வந்து நம்ம கோவிலில் பாடலாம். விநாயகருக்கு நம்ம இந்த பாடலை நம்ம பாடி இந்த பாடல் மூலமாக நம்முடைய பிரச்சனைகளை தெரிவிக்கிறோம் மற்றும் எங்களுடைய பிரச்சனைகள் வந்து நீங்க வேண்டும் விநாயக பெருமானே என்று நம்ம வந்து பஜனை பாடலாக விநாயக பெருமானுக்கு நம்ம சமர்ப்பிக்கிறோம். அதாவது மனதார நம்ம அர்ச்சனை செய்து சமர்ப்பிக்கும் பாடல் இது. நமஸ்கரிக்கிறோம், துதிக்கிறோம் என்று நாம் பாடல் பாடி நாம் வேண்டிக் கொள்கிறோம். என்ன அன்பர்களே, இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த பாடலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.